வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விவசாயிகளுக்கு வங்கிகளில் ஜாமீன் இல்லாமல் 2 லட்சம் ரூபாய் வரை கடன் கொடுக்க தலைமை ரிசர்வ் வங்கி தலைமை பொது மேலாளர் கிரிதரன் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு முதல் அனைத்து வங்கிகளிலும் இது அமலுக்கு வந்த நிலையில் கனரா வங்கியில் விவசாயிகளுக்கு வெறும் 50,000 மட்டுமே உச்சவரம்பு கடன் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு கொடுக்கும் மானியத் தொகையை வங்கி பிடித்தம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை கண்டித்து அப்பகுதி விவசாயிகள் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள கனரா மண்டல அலுவலகத்தில் ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன கோஷம் எழுப்பினர். கனரா வங்கி கோட்ட மேலாளர் சத்யஹரி நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் போராட்டம் கைவிடப்பட்டது.
வந்து முதல்ல விவசாயிகளுக்கு கடன் 1,60,000 வரையும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்ப இந்த மாதம் இந்த வருஷத்துல 2 லட்சம் வரையும் கடன் கொடுக்கலான்னு எல்லாத்துக்கும் சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்டேட் பேங்க்ல கொடுக்குறாங்க, மற்ற பேங்க்ல கனரா வங்கியில தரமாட்டேங்கிறாங்க. 4.5 ஏக்கர் எழுதி கொண்டு ஆண்டவன் ஒருத்தர் அரியலூர்ல இதுல லால்குடியில கொடுத்தாரு. கொடுத்தவருக்கு 40,000 தரேங்கிறாரு 2 லட்சத்துக்கு பதிலாக. அதே போல வந்து ஒரு விவசாயி வந்து பிரகாஷ்ன்னு ஜீயபுரத்துல வந்து வீடு கட்டுறதுக்கு பணம் வருது 25,000 26,000 அதை எடுத்துக்கிறாங்க. சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா 100 நாள் பணத்தையோ அல்லது வந்து பென்ஷன் பணத்தையோ இது மாதிரி அரசாங்கம் கொடுக்குற மானிய பணத்தெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது எடுத்துக்கிட்டாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு மறியலுக்கு வந்தோம். இங்க அங்கே கலெக்டர் ஆஃபீஸில் வந்தோம், கலெக்டர் இல்லை ஒருத்தரும் இல்லை, அதனால இங்கே வந்தோம் மறியலுக்கு. இப்போ ரீஜனல் மேனேஜர் சொல்லிட்டாங்க, நாங்கள் இனிமேல் அது மாதிரி பிடிக்கல, எல்லாத்துக்கும் 2 லட்சம் பணம் கொடுத்துட்றோம், மற்ற வங்கிகள் செய்யற மாதிரி செய்யறேன்னு சொல்றதுனால நாங்கள் அதை விட்டோம்.
கனரா வங்கி மட்டும் தான் அந்த 2 லட்சம் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, தராம இருந்துச்சு. இப்போ அவங்களும் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, எல்லாத்தையும் அனுப்பிச்சாங்க.
எவ்வளவு விவசாயிகள் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க?
சார்? எல்லா ஊர்லயும் விவசாய பாதிப்பு தான், 1 2 கிடையாது. இனிமேல் நாங்க அது மாதிரி பண்ண மாட்டோம். எந்த விவசாயி போனாலும் மேக்சிமம் 2 lakhs நாங்க லோன் கொடுத்துறோம்.
திருச்சியில எவ்வளவு பேர் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்கிறாங்க?
அது ஒரு 40-50 பேர் இருக்காங்க.
சரிங்க.
அடுத்து இப்ப இதுக்கு போறோம், ரயில்வே ஸ்டேஷன் மறியல் போறோம். விவசாயிகள் இந்த நாட்டினுடைய அடிமைகள். அடிமைகளை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. எங்களை அடிமை மாதிரி தானே எல்லாரும் பாக்குறாங்க, அதனால எங்களை பத்தி கவலையே பட மாட்டாங்க.
உங்களோட டெல்லி போராட்டம் எப்ப துவங்க போகுது?
இந்த கோர்ட்ல இந்த 28ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் இருக்கு மதுரை ஹைகோர்ட்ல. வந்தோடனே டெல்லி போராட்டம்.
மதுரையில் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை எடப்பாடி பழனிசாமி 10 தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதற்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக மதுரை SP அரவிந்திடம் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் உதயகுமார், செல்லூர் ராஜு, MLA Rajan Chellappa, doctor Saravanan ஆகியோர் மனு அளித்தனர்.
ஆகவே இந்த 10 தொகுதிகளிலும் 10 இடங்களிலும் தேவையான ஒளி ஒளி அமைப்பதற்கும் தேவையான கொடிக்கம்பங்களை அமைப்பதற்கும் விளம்பரங்கள் அமைப்பதற்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கும் குறிப்பாக என்னுடைய தொண்டர்கள், பொதுமக்கள், வாக்காளர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், விவசாயிகள், மகளிர்கள் தடையில்லாமல் அவருடைய பிரச்சார இடத்திற்கு வருவதற்கு உரிய வழிவகைகள் ஏற்பாடு செய்து தர வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நாங்கள் இந்த இடத்தை பொதுச் செயலாளருடைய வழிகாட்டுதலோடு தேர்வு செய்திருக்கிறோம். ஆகவே குடும்பம் குடும்பமாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவருடைய எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற எழுச்சி பயணம் வரலாற்றிலே புரட்சி பயணமாக இருக்கிறது. மதுரையிலே நடைபெறுகிற எழுச்சி பயணம் நிச்சயமாக அரசியல் திருப்பு முனையாக அமையக்கூடிய வகையில இந்த பயணம் அமைய இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி என்பது ஒரு குடும்பத்திற்கான சொத்து அல்ல, யாருக்கும் பட்டா போட்டு தரவில்லை. இது ஜனநாயகத்தினுடைய மாண்பை காப்பாற்றுகிற தேர்தல் என்று ஒன்று நடைபெற இருக்கிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருப்பவர்கள் யாரும் அப்படி சொல்ல மாட்டார்கள். ஆகவே மக்கள் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற நாங்கள் சொல்லுகிறோம், 2026 முதலமைச்சராக முதல் கையெழுத்திட்டு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தேசிய கொடி ஏற்றப் போகிறவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார். இது எந்த பத்திரத்துல வேணாலும் எங்க அண்ணன் செல்லூர் ராஜு தலைமையில நாங்க எல்லாரும் பத்திரத்தை பதிச்சு தர்றோம். பத்திர ஆபீஸுக்கு வேணா எந்த ஆபீஸுன்னு சொல்லுங்க, நாங்க வர்றோம். நாங்க செலவு எங்க அண்ணன் தவிச்சு என்ன ஏற்றுக்குவாரு.
சார், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்றாரு. ஆனா அவர் எடப்பாடியுடைய பேரே நேற்று உச்சரிக்காம இருக்காரு.
1ஆம் தேதி எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் வர்றாரு. அவர் உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் தெளிவா பதில் சொல்லுவாரு. நன்றி, வணக்கம்.
புதுச்சேரி பெரிய காலாப்பட்டில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள செங்கழநீரம்மன் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பு மீட்பது தொடர்பாக கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. 2023 ஜூலையில் செங்கழநீரம்மன் தேவஸ்தானம் மற்றும் அதன் உப கோவில்களான செல்லியம்மன் கோவில், விநாயகர் கோவில், செங்கேணியம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில்களின் பெயரால் உள்ள சொத்துக்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோர்ட் உத்தரவிட்டது. 2 ஆண்டுகளாகியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் கோவில் பணிகள் முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதற்கு துணை போகின்ற அறநிலையத்துறை மற்றும் போலீசாரை கண்டித்து அப்பகுதி மக்கள் ரோடு மறியலில் ஈடுபட்டனர். ரோடு மறியலால் 2 மணி நேரத்திற்கும் மேலாக புதுச்சேரி பெரிய காலாப்பட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கலெக்டர் குலோத்துங்கன், தாசில்தார் ஆகியோர் மறியலில் ஈடுபட்ட மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மாலை 4 மணிக்கு அமைதி கூட்டத்தில் பங்கேற்று தீர்வு காணலாம் என உறுதியளித்ததன் பேரில் மீனவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
செங்கேணியம்மன் கோயில் சொத்தை அறங்காவல்துறை ஒப்படைச்சதை எங்க தனிப்பட்ட நபர் கோயில் கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ண இருப்பதால் அதை நாங்கள் அறங்காவல்துறைக்கு தகவல் கொடுத்தோம். அறங்காவல்துறை தகவல் கொடுத்தோம். எங்கள் ஸ்பெஷல் ஆஃபீஸர் போலீஸ் தகவல் கொடுத்தோம். இன்ஸ்பெக்டருக்கு தகவல் கொடுத்தோம். நாங்கள் தாசில்தார் தகவல் கொடுத்தோம். கொடுத்து 2 மாதம் ஆகி எங்களுக்கு எந்த ஒரு ரிப்ளை கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் இன்னைக்கு சாலை மறியல் பண்ணி அந்த கோயில் சொத்தை எங்களுக்கு முறையாக எங்கள் பகுதி என்னவோ அந்த உரிமையை அந்த கோயிலுக்கு எங்களுக்கு அந்த கோயிலில் உரிமை இருக்கும்படி இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அது தாசில்தார் தலைமையில் 4 மணிக்கு ஒரு மீட்டிங் வைக்கிறேன்னு இருக்காரு. அந்த மீட்டிங் 4 மணிக்கு எங்கள் ஊர் மக்கள் போய் அந்த மீட்டிங்கில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு அமைஞ்சா அதை நாங்கள் மனசார ஏற்றுக்குவோம். எங்களுக்கு நல்ல தீர்ப்பு அதை அமையலன்னு சொன்னால் மறுபடியும் இந்த சாலை மறியல் கையெடுப்போம். அது ஒரு 200 ஏக்கர் கிட்ட, 250 ஏக்கர் கிட்ட அந்த கோயில் சொத்து. ஹைகோர்ட் உத்தரவுப்படி ஹைகோர்ட்டு அது வந்து 2023 ஹைகோர்ட்டு நாங்கள் கேஸ் போட்டு 2023 உத்தரவு வந்திருக்குது. உத்தரவு வந்து அந்த சொத்து எங்கெங்க இருக்குது எல்லாத்தையும் வந்து கையகப்படுத்தணும். அதை ஹைகோர்ட்டு உத்தரவை கலெக்டரும் மதிக்கல, தாசில்தாரும் மதிக்கல. மதிக்காம அந்த சொத்தை வந்து அவங்க அப்படியே கைவிட்டாங்க. நாங்கள் இப்போ அவங்க ஒரு கோயில் கட்டி அந்த கோயிலை கட்டி அவங்க கும்பாபிஷேகம் பண்ண தனிப்பட்ட நபர், அந்த அவங்க வந்து ஊருக்காரங்க பண்ணாம ஒரு சில பேர் ஒரு சில நபராக இருந்து அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதா இருக்காங்க. அந்த சொத்தை அவங்க அபகரிக்க பார்த்துக்காங்க. அதை நாங்கள் ஒத்துக்காம இன்னைக்கு நாங்கள் சாலை மறியல் பண்ணோம். சாலை மறியல் பண்ணிட்டு பண்ணோம். இன்னைக்கு கலெக்டர் தாசில்தார் எல்லாம் வந்து எங்களுக்கு 4 மணிக்கு நாளைக்கு இன்னைக்கு உத்தரவு, இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு தாசில்தார் ஆஃபீஸில் கூட்டம் வச்சிருக்காங்க, மீட்டிங் வச்சிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு உங்களுக்கு நல்ல பதிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல பதில் வரலன்னு சொன்னால் நாங்கள் மறுபடியும் இந்த சாலை மறியல் பண்ணி நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
சேலம் ஆத்தூர் முத்துமலை முருகன் கோவிலில் வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி உள்ளிட்டோர் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், முத்துமலை முருகன் கோவிலில் இருப்பது போல் திண்டல் பகுதியில் சுமார் 200 அடி உயரத்தில் பிரம்மாண்ட முருகன் சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் என கூறினார்.
ஈரோடில் திண்டல் முருகன் கோவில் என்ற அது மிகவும் அந்த பகுதியில் ஒரு பொதுமக்கள் அதிகமாக வந்து செல்லுகிற ஒரு கோவிலாக அந்த முருகன் கோவில் அமைந்திருக்கிறது. அங்கே நம்முடைய முத்துமலை முருகன் கோயிலைப் போலவே ஒரு உயரமான முருகர் சிலை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்ட உடனேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான உத்தரவை கொடுத்து அதற்கான பணத்தையும் ஒதுக்கி நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இடத்திலே சொல்லி விரைவாக அதற்கான நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னார்கள். சேகர் பாபு அமைச்சர் அவர்களும் நேரடியாக இங்கே வந்து பார்த்து அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உயரமான சிலையாக இருக்கிற காரணத்தால் அதனுடைய பேஸ் மிக கண்காணிப்பாக செய்ய வேண்டும் என்று அந்த பொறுப்பு ஐஐடியில் இருக்கிற அங்கே அந்த ப்ரொஃபஸர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதையெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறார்கள்.
எனவே இங்கே என்ன மாதிரியாக நடந்திருக்கிறது என்பதை பார்க்கணும். அது வந்து சாமி கும்பிடுறது முக்கியம். ஆனால் இருந்தாலும் அது என்ன மாதிரியான பேஸ் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்வதற்காகவும் அதை பார்ப்பதற்காகவும் வந்தோம். எனவே இது எங்களுக்கு ஒரு படிப்பனையாக அங்கே செய்வதற்கு அது அமைந்திருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதில் மிகுந்த கவனம் எடுத்து கேட்ட உடனேயே, கேட்ட ஒரு மணி நேரத்திலே அதற்கான உத்தரவை கொடுத்தார்கள். அந்த பணி விரைவாக துவங்க இருக்கிறோம்.
எத்தனை அடி உயரம் சிலை?
அது அநேகமாக 200 அடிக்கு மேலே வருகிற அளவுக்கு இருக்கும். முதல்ல அந்த மலையே ஒரு 50 அடி வரல இருக்கிறது. அதுக்கு மேலே ஒரு 200 207 அடி வரலை வருகிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து இன்னும் ஸ்தபதி அவங்க இன்ஜினியர்ஸ் எல்லாரும் வந்து அதை முழுசாக டிசைட் பண்ணி கொடுப்பாங்க. முதல்வர் அவர்கள் அதற்கான அனுமதியை கொடுத்திருக்கிறார். இனிமேல் அவங்க வந்து கொடுக்குற ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அதற்கான நடவடிக்கை எடுக்கும்.
சேலம் கெங்கவல்லி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 500 மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளி வளாகத்தில் இன்று நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு விருந்தினர்களாக ராஜ்யசபா திமுக MP சிவலிங்கம் மற்றும் கள்ளக்குறிச்சி திமுக MP Malaiyarasan பங்கேற்றனர். அவர்களை வரவேற்க நூற்றுக்கணக்கான மாணவர்களை பள்ளி நுழைவாயில் இருபுறமும் கையில் மலருடன் நிற்க வைக்கப்பட்டனர். சுமார் 1 மணி நேரம் மாணவர்கள் கால் கடுக்க வெயிலில் காத்திருந்ததால் சர்ச்சை ஏற்பட்டது. இதுகுறித்து சேலம் முதன்மை கல்வி அலுவலர் கபீரிடம் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மாணவர்கள் உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆத்தூர் மந்தவெளி பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி தர்மன், வயது 35. தர்மன் தனது வீட்டில் ஒரு நாய் வளர்த்துள்ளார். ஓராண்டிற்கு முன்னர் வளர்ப்பு நாய் தர்மனை கடித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தர்மன் முறையான சிகிச்சை எடுத்துக் கொள்ளவில்லை. நேற்று இரவு தர்மனுக்கு திடீர் உடல்நல குறைவு ஏற்பட்டது. அருகிலிருந்த தனியார் ஹாஸ்பிட்டலில் முதலுதவி செய்யப்பட்டது. மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு ஹாஸ்பிட்டலில் தர்மனை அட்மிட் செய்தனர். சிகிச்சை பலனின்றி தர்மன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து பேசிய சேலம் அரசு ஹாஸ்பிட்டல் டீன் தேவி மீனாள், தர்மனுக்கு மூளையில் பாதிப்பு ஏற்பட்டதாக கூறியுள்ளார். நாய் கடித்து முறையான சிகிச்சை எடுக்காததால் மூளை பாதிக்கப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. வீட்டில் வளர்க்கும் நாயாக இருந்தாலும் நாய் கடித்தால் முறையான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என டாக்டர்கள் வலியுறுத்தினர்.